Hi friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இனி இந்த ட்ராமாக்கு நான் தான் நியூவாக voiceover கொடுக்க போகிறேன். ஸோ எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, வாங்க ட்ராமாக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் சீனில் நம்ம தியாவை தான் காட்டுறாங்க. அங்கே குடும்பத்தில் இருக்கவங்களாம் அவளை பாட்டு பாடி அசிங்கப்படுத்துறதை நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுட்டு இருக்கா, அழுதுட்டு இருக்கா. அப்போ வந்து நம்ம ரதன் சிங் வரான். வந்து பாட்டு பாடி நம்ம தியாவையும் கூப்பிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அவளுக்கு ரொம்ப ஒரே சந்தோஷமா இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு கையில தியாவையும் ஒரு கையில அவங்க அத்தையும் பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்கான். அப்போ அந்த அத்தைக்காரி வந்து தியாக்கு ஆரத்தி எடுத்துட்டு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறா. உடனே தியா அதை வாங்கிட்டு அத்தைக்காரிட்ட ஆசீர்வாதமும் வாங்கிக்கிறா. அதுக்கப்புறம் அத்தைக்காரி சொல்றா, எல்லாரும் வந்து உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே ஒருத்தி வந்து என்னோட பேரு பிரியா, நான் அந்த வீட்டோட மருமகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பையனை கூப்பிட்டு இது என்னோட பையன் யாஷ் அப்படின்னு சொல்லிட்டு தியாட்ட சொல்றா. உடனே இந்த குட்டி பையன் யாஷ் சொல்றான், நான் வந்து ரத்தனோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு அப்படிங்கிற மாதிரி இந்த குட்டி பையன் சொல்றான். உடனே தியாவும் சிரிக்கிறா. அதுக்கப்புறமா வந்து அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குட்டி கிஃப்ட்டும் கொடுத்துட்டு போறாங்க. அதுக்கப்புறம் அந்த அத்தைக்காரியோட தங்கச்சி வந்து அவளையும் அறிமுகப்படுத்திட்டு அவனோட பையனையும் அறிமுகப்படுத்திட்டு ஒரு கிஃப்ட்டும் கொடுத்துட்டு போறா. அதுக்கப்புறமா வந்து ஒருத்தி வந்து என்னோட பேரு சாக்ஷி, இது என்னோட ஹஸ்பண்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து அறிமுகப்படுத்திட்டு கிஃப்ட் கொடுத்துட்டு போறா. அதுக்கப்புறம் அந்த அத்தைக்காரியோட பொண்ணு வரா. அதான் ரொம்ப ஆட்டிடியூடா இருப்பாள்ல, அவ வரா. அவ வந்துட்டு அவளை அறிமுகப்படுத்திட்டு ஒரு கிஃப்ட்டும் கொடுக்குறா. கொடுத்துட்டு சொல்றா, நீங்க இதை இப்பவுமே ஓபன் பண்ணி பாருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே நம்ம தியாவும் ஓபன் பண்றா. ஓபன் பண்ணோன்னே அதை கீழே போட்டுடுறா. கீழே போட்டுட்டு ரொம்ப பயப்படுறா. அப்போ அவ என்ன கிஃப்ட் கொடுத்துருக்கான்னு பார்த்தா அவ வந்து ஒரு கன்னு கொடுத்துருக்கா. இதை பார்த்துட்டு நம்ம தியாக்கு என்ன பண்றதுனே தெரியல, ரொம்ப ஷாக்கா இருக்கு. கிஃப்ட்டை கொடுத்த ஆட்டிடியூடான பொண்ணு அந்த கீழே விழுந்த கன்னை எடுத்து நம்ம தியா கையில கொடுத்துட்டு, என்ன நீங்க இதுக்கெல்லாம் பயப்படுறீங்க, ரத்தன் சிங்கோட ஒய்ஃப் நீங்க, அவங்களுக்கு வந்து பாதுகாப்பா இருக்க போறேன்னு சொல்றீங்க, நீங்க இவ்வளோ பயப்படலாமா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கிண்டலா பேசுறா. நம்ம தியாக்கு என்ன பண்றதுனே தெரியாம ரொம்ப பயத்தோட அந்த கன்னையும் வாங்கி வச்சுக்கிறா. உடனே ரத்தன் சிங் சொல்றான், தியா இவங்க வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட், எதுலனா கன் ஷாட்ல வந்து ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள புகழ்ந்து ரத்தன் சிங்கும் சொல்றான். உடனே அந்த ஆட்டிடியூடான பொண்ணு ரொம்ப திமிரா சிரிச்சுட்டு போறா. இங்க அப்படியே நம்ம தியாவோட அப்பாவையும் அந்த மீசக்காரரும் தான் காட்டுறாங்க. அந்த மீசக்காரன் வந்து தியாவோட அப்பாவை ஃபங்க்ஷனுக்கு விடுற மாதிரியே தெரியல, உட்கார வச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டே இருக்கான். ஒரு கட்டத்துல அந்த மீசக்காரன் எழுந்திரிச்சு ட்ரிங்க்ஸ் ஊத்தி கொடுத்து அவங்க அப்பாட்ட வந்து நீங்க எல்லாரும் இந்த சொத்தை அபகரிக்க தானே அவங்க பொண்ணை இப்படி கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்கீங்க அப்படி இப்படின்ற மாதிரி பேசுறான். பேசினோடனே தியாவோட அப்பாவுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துருச்சு. அந்த இடத்த விட்டே போயிடுறாரு. இங்க அப்படியே ஃபங்க்ஷனை தான் காட்டுறாங்க. அங்க ரத்தன் சிங் வந்து யோசிச்சுட்டு இருக்கான், எல்லாரும் தியாக்கு கிஃப்ட் கொடுத்துட்டாங்க, நம்ம என்ன கொடுக்க போறோம் அப்படிங்கிற மாதிரியே யோசிச்சுட்டு இருக்கான். அப்புறம் இந்த ஃபங்க்ஷனும் நல்லபடியா முடிஞ்சிருது. எல்லாரும் கிளம்பி போறாங்க. தியா அப்படி போயிட்டு இருக்கும் போது தான் திரும்பி பாக்குறா, அவங்களோட அப்பா அங்க நின்றுட்டு இருக்காங்க. உடனே தியா ஸ்பீடா வந்து, அப்பா எங்க போனீங்க, நான் உங்களை இந்த ஃபங்க்ஷன்ல தேடிட்டே இருந்தேன், நீங்க எங்க தான் போனீங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்தடுத்து கொஸ்டின் கேட்டுட்டே இருக்கா. உடனே அங்கிருந்து ஒரு குரல் கேக்கு, யாருன்னு திரும்பி பார்த்தா தியாவும் பாக்குறா. அத்தைக்காரி அங்கிருந்து கையில ஒரு பேப்பர் வச்சுட்டே நடந்து வராங்க. வந்துட்டு தியாட்ட அந்த பேப்பரையும் கொடுக்குறாங்க. உடனே தியா வந்து இது என்னதுன்னு அப்படின்னு புரியாமலே பார்த்துட்டு இருக்கா. உடனே அத்தைக்காரி சொல்றாங்க, இதை அதை ஓப்பன் பண்ணி பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே தியாவும் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு ரொம்ப ஷாக் ஆகுறா. என்னாச்சு அப்படின்னா அது வந்து ஒரு லண்டனுக்கு போறதுக்கான டிக்கெட்டு. உடனே அத்தைக்காரி சொல்றா, நீ வந்து இங்கேயே இருந்து என்ன பண்ண போற, ரத்தன் வந்து ரொம்ப சின்ன பையன், நீயும் சின்ன பொண்ணு, நீ வந்து உன்னோட லைஃப்பை பாரு, அங்க போய் லண்டன்ல போய் படி, அதுக்கப்புறம் உனக்கான ஒரு லைஃப்பை நீ தேர்ந்தெடுத்துக்கோ, இங்க இருந்தனா க செட் ஆகாது அந்த மாதிரி அவளை வந்து சொல்லிட்டு இருக்காங்க தியாவை. தியாவும் ரொம்ப ஷாக் ஆகி இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கா. உடனே தியா வந்து அந்த டிக்கெட்டை அத்தைக்காரி கையில கொடுத்துட்றா. கொடுத்துட்டு நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் வந்து மகாராஜாக்கு வந்து வாக்கு கொடுத்துருக்கேன், அவங்க பையனான ரத்தன் சிங்கை வந்து நான் நல்லா பார்த்துப்பேன், பாதுகாப்பா பார்த்துப்பேன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வரைக்கும் பார்த்துப்பேன் அப்படின்ற மாதிரி நான் மகாராஜாக்கு வாக்கு கொடுத்துருக்கேன், அதை நான் காப்பாத்துவேன் அப்படிங்கிற மாதிரி அழுதுட்டே சொல்லிட்டு இருக்கா. உடனே அத்தைக்காரியும் அதெல்லாம் முடியாது, நீ உன் லைஃப்பை பார்த்துட்டு நீ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே தியாவும் அதை கேட்டு அழுதுட்டு இருக்கா. உடனே அங்கிருந்து ரத்தன் சிங் ஓடி வரான். ஓடி வந்துட்டு தியா நான் உனக்கு ஒரு கிஃப்ட் வச்சிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். சொல்லிட்டு அவளை கூட்டிட்டு போய் ஒரு கிஃப்டை காட்டுறான். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா குங்குமச்சிமிழ். உடனே தியாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம் ஆயிடுது. உடனே அவன் ரத்தன் சிங் வந்து குங்குமச்சிமிழை எடுத்து அதில் இருக்க குங்குமத்தை எடுத்து தியாவோட நெத்தியில வச்சு விடுறான். உடனே தியாவுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் அப்படி வருது. ரத்தன் சிங்கும் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். இது எல்லா ஃபேமிலியும் சுற்றி நின்று பார்த்துட்டு இருக்காங்க. தியா வந்து அவளோட ரூமுக்கு போயிடுறா. ரூமுக்கு போயிட்டு அவளுக்கு வந்து கிஃப்ட் எல்லாத்தையும் எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இருக்கா. அப்போ ஒரு கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணும்போது அது தெரியாம கீழே விழுந்துருது. அது ஒரு செயின். அந்த செயினை எடுக்கலான்னு போகும்போது ரத்தன் சிங் வந்து அந்த செயினை எடுத்துடுறான். எடுத்துட்டு என்ன தியா இது உனக்கு வந்து கிஃப்டா அப்படின்னு கேட்கறான். ஆமா அப்படிங்கிற மாதிரி தியாவும் சொல்றா. உடனே ரத்தன் சிங்கோட மூஞ்சியே சோகமாயிருது. உடனே தியா ஏன் இப்படி சோகமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு இந்த ஃபங்க்ஷன்ல யாருமே கிஃப்ட் தரல அப்படிங்கிற மாதிரி சோகமா சொல்றான். உடனே தியாவும் இந்தா ரதன் இது வந்து என்னோட கிஃப்ட், நான் உனக்கு கொடுக்குற கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செயினை வந்து ரதன் சிங்கிட்ட கொடுத்துட்றா. சிங் ரொம்ப ஹாப்பி ஆயிடுறான். ஹாப்பி ஆயிட்டு தியாவை கூப்பிட்டு அவ கன்னத்துல ஒரு முத்தம் கொடுத்துட்டு ஓடுறான். ஓடி போய் ரத்தன் சிங்கோட ஒரு ஃப்ரெண்டு இருக்கான்ல, குட்டி ஃப்ரெண்டு யாஷ், அவனோட ரூமுக்கு போயிட்டு இங்கே பாத்தியா தியா எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கா, இந்த டாலர் அழகா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கான். உடனே அந்த டாலர் அந்த யாஷ் பையன் ஓப்பன் பண்றான். உள்ள ஒண்ணுமே இல்லையே அப்படிங்கிற மாதிரி அந்த யாஷ் சொல்றான். உடனே ரத்தன் சிங் சொல்றான், இந்த டாலர்ல ஒரு சைடு என்னோட போட்டோவும் இன்னொரு சைடு தியாவோட போட்டோவும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா சிரிச்சிட்டு இருக்கான். நம்ம மீசக்காரனை தான் காட்டுறாங்க. அவன் நல்லா குடிச்சிட்டு வந்து சோபால வந்து படுத்திருக்கான். அப்போ வந்து அந்த அத்தைக்காரியோட தங்கச்சி வந்து நடந்த எல்லாத்தையும் சொல்றா. இப்படி அத்தைக்காரி வந்து டிக்கெட் கொடுத்தாங்க, அதை வந்து தியா வந்து வேணான்னு சொல்லிட்டா அப்படின்னு எல்லா உண்மையும் சொல்லிட்டு இருக்கா, நடந்த எல்லாத்தையும். உடனே இவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. இவன் நல்லா எல்லாத்தையும் சொல்லி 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 அவனை நல்லா ஏத்தி விட்டுட்டே இருக்கா. அவனுக்கு பயங்கரமா கோவம் வருது. இங்க அப்படியே நம்ம தியாவையும் தியாவோட அப்பாவையும் காட்டுறாங்க. ரெண்டு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ வேலைக்காரங்க எல்லாரும் கை நிறைய நிறைய திங்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இவங்க கிட்ட கொடுக்குறாங்க. எதுக்கு இது இங்கே கொண்டு வரீங்க அப்படின்னு தியா அப்பா கேட்குறாங்க. அப்போ உடனே அந்த வேலைக்காரங்க சொல்றாங்க, இல்லை நீங்க நாளைக்கு காலையில இங்கேருந்து கிளம்புறீங்கன்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. உடனே இவங்க ரெண்டு பேரும் அரண்மனைக்குள்ள போயிட்டு அந்த மீசக்காரனை போய் பார்க்குறாங்க. உடனே அந்த மீசக்காரன் சொல்கிறான் தியாவோட அப்பாவை பார்த்து, உனக்கு சடங்கு சம்பிரதாயம்லாம் தெரியாதா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணை வந்து உங்கள் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற சடங்கு இருக்குல்ல, அதெல்லாம் உனக்கு தெரியாதா? நீங்கள் கிளம்புங்க நாளைக்கு காலையில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் மீசக்காரன். உடனே தியாவோட அப்பாவும் சரி தியா நீ கிளம்பு, ரத்தனையும் கூட்டிட்டு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். உடனே மீசக்காரனுக்கு பயங்கரமாக கோவம் வந்துடுது. ரத்தன்லாம் வரமாட்டான், நீங்கள் மட்டும்தான் போகணும், பொண்ணை மட்டும்தான் கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அங்கதான் அந்த அத்தைக்காரியோட தங்கச்சியும் கால் மேல கால் போட்டு உட்காந்துட்டு எல்லாத்தையும் திமிரா வேடிக்கை பார்த்துட்டு இருக்கா. அப்போ அந்த அத்தைக்காரியோட தங்கச்சி சொல்றா, உங்களுக்கு சடங்குலாம் தெரியாதா? கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொண்ணு மட்டும்தான் உங்க வீட்டுக்கு வரணும், மாப்பிள்ளலாம் வரக்கூடாது, இந்த சடங்கு உங்களுக்கு தெரியும் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்றா. உடனே தியா இருந்துகிட்டு அந்த மீசக்காரன்ட்ட வந்து எதிர்த்து பேசுறா. நான் ரத்தன் இல்லாம நான் அந்த வீட்டை விட்டு போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி எதிர்த்து பேசினோன்னே அந்த மீசக்காரனுக்கு பயங்கரமா கோவம் வந்துருதா. உடனே அவன் கத்திடுறான். கத்துனோடனே எல்லாரும் சவுண்டு கேட்டு வந்துடுறாங்க. அந்த அத்தைக்காரியும் வந்துடுறா. அப்ப அத்தைக்காரி இங்க என்ன நடக்கு அப்படிங்கிறதே புரியாம பாத்துட்டு இருக்கா. உடனே தியாவோட அப்பா நீ என்னை நம்பி வாமா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி தியாவை கூட்டிட்டு போறான். உடனே மேல இருந்து ரத்தன் சிங் வந்து தியா நில்லு அப்படிங்கிற மாதிரி சொல்றான். தியா நீ என்னை விட்டு போறியா அப்படிங்கிற மாதிரி ரத்தன் கேட்கறான். உடனே தியாக்கு என்ன பதில் சொல்லனே தெரியல. உடனே தியாவோட அப்பா ரத்தன் கிட்ட வந்து ரத்தன் சிங் உனக்கு வந்து இப்போ கல்யாணம் ஆயிருச்சு, அதனால நிறைய எல்லா சடங்குகளையும் கரெக்டா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றான் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு தியாவை அங்கிருந்து கூட்டிட்டு போறான். அப்போ ஒரு வேலைக்காரங்க வந்து ரத்தன் சிங்கிட்ட சொல்றாங்க, எதுக்கு தியாவும் தியாவோட அப்பாவும் ஹோட்டலுக்கு போறாங்க அப்படிங்கிற மாதிரி சந்தேகத்தோட கேட்குறாங்க. ஹோட்டல் அப்படின்னா அந்த அரண்மனைக்குள்ளேயே வேலை பார்க்குறவங்களாம் தங்குற இடம். உடனே ரத்தன் சிங்குக்கு ஒண்ணுமே புரியல, என்னது சடங்கு பண்றதுக்கு ஏன் ஹோட்டலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி அவன் புரியாத மாதிரியே முழிச்சிட்டு இருக்கான். அப்படியே அடுத்த சீன்ல தியாவையும் தியாவோட அப்பாவையும் காட்டுறாங்க. தியாவோட அப்பா தியாவுக்கு ஆரத்தி எடுத்து அந்த ரூமுக்குள்ள அழைச்சிட்டு போறாங்க. அப்போ அந்த மீசக்காரனும் அத்தைக்காரியும் அங்கே வந்துடுறாங்க. மீசக்காரன் அங்கே வந்துட்டு ரொம்ப கோவப்பட்டுட்டு இருக்கான், இங்கே எதுக்கு கூட்டிட்டு வந்த அப்படிங்கிற மாதிரி கோவப்பட்டுட்டு இருக்கான். உடனே தியாவோட அப்பா சொல்றாங்க, இது எனக்கான இடம், இங்க நான் இருக்கேன்னா என் பொண்ணும் இருக்கலாம், அதுக்கும் அவளுக்கு உரிமை இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மீசக்காரனுக்கு கோவம் வந்துடுது. அவனும் ரூமை விட்டு வெளியே போயிடுறான், அத்தைக்காரியும் வெளியே போயிடுறா. உடனே தியாவும் தியாவோட அப்பாவும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ வந்து உடனே அவங்க அப்பா சொல்றாங்க, நம்ம ஆர்ம் ரெஸ்லர் விளையாடுவோம்ல, அது இப்போ விளையாடுவோமா அப்படின்னு கேட்கறாங்க. அப்படின்னா என்னதுன்னா, அந்த டேபிள்ல ரெண்டு பேரும் கை வச்சுட்டு யாரு எந்த பக்கம் தள்ளுறாங்க அப்படிங்கிற மாதிரியான கேமு. அந்த கேமை வந்து ரெண்டு பேரும் திரும்ப விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளையாண்டுட்டு இருக்காங்க. அப்பாவுக்கு வந்து அது ஸ்லிப் ஆகி அப்பா வந்து அவுட் ஆயிடுறாரு. ஏன் நீ வின் பண்ணிட்ட அப்படிங்கிற மாதிரி அப்பா சொல்றான். உடனே அதுக்கு தியா சொல்றா, நான் வின் பண்ணலப்பா, நீங்க தான் உண்மையாவே வின் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி சொல்லி ரெண்டு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. இதோட நம்ம இந்த பாட்டை முடிச்சுக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். Bye friends.